உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமா நாயனாரை கையில் பிடிச்சிட்டு திருவாரூர் கோயிலுக்குள்ளே போனார். ரெண்டு பேரும் சுவாமியை கும்பிட்டாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமா நாயனாரை பரவையார் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். அரசரோட வந்த எல்லா ஜனங்களுக்கும் அங்கே விருந்து ஏற்பாடாச்சு. கொஞ்ச நாள் சேரமான் பெருமா நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளோட அங்கேயே இருந்தார். அப்புறம் பாண்டி நாட்டில் இருக்கிற மதுரை முதலான சிவஸ்தலங்களுக்கு யாத்திரை போக விரும்பினாங்க. அதனால வன்மீகநாதரை கும்பிட்டு திருவாரூர்லேருந்து புறப்பட்டு கீழவேலூருக்கு போனாங்க. அங்கே சுவாமியை கும்பிட்டு திருநாகை காரோணத்துக்கு போய் திருப்பதிகம் பாடினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். கொஞ்ச நாள் அங்கேயே தங்கி இருந்துட்டு வேதாரண்யத்துக்கு போனாங்க. 4 வேதங்களும் வழிபட்ட ஈஸ்வரர் இங்க இருக்க வேதாரண்யேஸ்வரர். மனித உருவத்தில் வழிபட்ட வேதங்கள் கலியுகம் பிறந்ததும் இந்த திருக்கோயிலோட திருவாயில மூடிட்டாங்க. அதனால கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் பிரதான வாயில் வழியா வர முடியாம பக்கத்துல உள்ள வாயில் வழியா வர்றது வழக்கம். பிற்காலத்துல ஒரு நாள் அங்க அப்பரும் திருஞான சம்பந்தரும் வந்தாங்க. வேதங்கள் கும்பிட்ட ஈஸ்வரரை கதவை திறந்து நேர தரிசிக்க விருப்பப்பட்டு அப்பர் 10 பதிகம் பாட அந்த வாயிற்கதவுகள் திறந்தது. ரெண்டு பேரும் சந்தோஷமா உள்ள போய் சாமி கும்பிட்டு திரும்பினாங்க. கதவுகள் தினமும் திறக்கவும் மூடவும் திருஞான சம்பந்தர் ஒரு பதிகம் பாடினார். அந்த வாயிற்கதவுகள் மூடிடுச்சு. அந்த திருவாயில் கிட்ட போன சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆனந்த கண்ணீர் வடிச்சார். அப்பரையும் திருஞான சம்பந்தரையும் நினைச்சு கும்பிட்டார். வேதங்கள் கும்பிட்ட இறைவனை கும்பிட்டார். யாழை பழித்துன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். கொஞ்ச நாள் அங்க தங்கி இருந்துட்டு அகத்தியான் பள்ளிக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சாங்க. அப்புறம் குழகர் கோடிக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சு திருப்பதிகம் பாடினார். அப்புறம் சோழ நாட்டை தாண்டி பாண்டி நாட்டுக்கு போனாங்க. அங்கே திருப்புத்தூரை கும்பிட்டு மதுரையை நெருங்கினாங்க. அப்போது அங்கே ஆட்சி பண்ணிட்டு இருந்த பாண்டி ராஜாவோட மகளை சோழ ராஜாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தார் பாண்டிய அரசர். அந்த பாண்டிய அரசரும் அவர் மாப்பிள்ளையான சோழ ராஜாவும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் சேரமான் பெருமா நாயனாரையும் எதிர்கொண்டு போய் அழைச்சாங்க. எல்லாருமா கோயிலுக்கு போய் சுவாமியை கும்பிட்டு பதிகம் பாடி அங்கிருந்து புறப்பட்டாங்க. பாண்டியரசர் அவங்கள ஒரு ரத்தின மாளிகையில தங்க வச்சார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சேரமான் பெருமா நாயனாரும் கொஞ்ச நாள் அங்க தங்கி இருந்து தினம் போய் சுவாமியை கும்பிட்டு வந்தாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமா நாயனாருடையும் பாண்டியராஜா அவர் மாப்பிள்ளை சோழராஜாவோடையும் மதுரையிலிருந்து புறப்பட்டு திருப்பூவனத்துக்கு போனார். அந்த ஊரை நெருங்கினப்போ திருத்தொண்டர்கள் அந்த ஸ்தலத்தை காட்டினாங்க. அது மேலே திருவுடையார்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினபடியே அந்த ஸ்தலத்துக்கு போய் கோயிலுக்குள்ளே போனார். சுவாமியை கும்பிட்டு அங்கே இருந்தார். அப்புறம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அந்த அரசர்கள் 3 பேரும் திருப்பூவனத்தை விட்டு புறப்பட்டு மதுரைக்கு போனாங்க.
அங்க தினம் சாமி கும்பிட்டு அங்கேயே கொஞ்ச நாள் இருந்தாங்க. அந்த நாட்கள்ல திருவாப்பனூர், திருவேடகம் முதலான சிவஸ்தலங்களுக்கு போய் சாமியை கும்பிட்டு திரும்பியும் மதுரைக்கு வந்து அங்க இருந்தாங்க. அப்புறம் அந்த 3 அரசர்களோட திருப்பரங்குன்றத்துக்கு போய் சுவாமியை கும்பிட்டு பரமசிவனோட திருவடிகளுக்கு தொண்டு செய்கிற அருமையை குறித்து பதிகம் பாடினார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அதை கேட்டு அந்த 3 அரசர்களும் பயந்து போய் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை கும்பிட்டாங்க. அங்கிருந்து பாண்டிய அரசரும் சோழ அரசரும் அனுமதி வாங்கிட்டு மதுரைக்கு திரும்பிட்டாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமா நாயனாரோட அந்த ஸ்தலத்திலேருந்து புறப்பட்டு வழியில திருக்குற்றாலம், திருக்குறும்பலா, திருநெல்வேலி முதலான ஸ்தலங்களில் சுவாமி கும்பிட்டபடியே ராமேஸ்வரத்துக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு கொஞ்ச நாள் அங்கேயே தங்கியிருந்தாங்க. ராமேஸ்வரத்தில் இருந்தபடியே ஈழ மண்டலத்தில் இருக்கிற மாத்தோட்ட திருக்கேத்தீஸ்வரத்தை கும்பிட்டு பதிகம் பாடினார். அப்புறம் ராமேஸ்வரத்துலேருந்து புறப்பட்டு திருச்சுழிக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சு பதிகம் பாடி அங்கே இருந்தார். அப்போது சுவாமி இவருக்கு கனவுல காளை வடிவத்தில் கையில் பொற்செண்டோடையும் முடியில சுழியோடையும் காட்சி கொடுத்து நம்முடைய வாசஸ்தானம் காணப்பேர்னு சொல்லி மறைஞ்சார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கண்ணு முழிச்சு இறைவன் திருவருளை நினைச்சு ஆச்சரியப்பட்டார். சேரமான் பெருமான் நாயனார் கிட்ட தான் கண்ட கனவை சொன்னார். அப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு காளையார் தம்மை கண்டு தொழப் பெறுவதுங்கிற திருப்பதிகத்தை பாடினபடி திருக்கானப்பேருக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சு திருப்பதிகம் பாடினார்.